Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் Pothys இல் ஆடிக்கான சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். வித் ப்ளவுஸோடவே உங்களுக்கு சாரீஸ் ப்ளைனாகவும் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் போட்ட மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே ஆடி ஆஃபரில் 10% நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிளைன் சாரீ Instagram ட்ரெண்டிங்கான சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கணுன்னா நம்ம Pothys ஐ விசிட் பண்ணுங்கள். இந்த ஷாப் வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் ஸ்ட்ரீட்டில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 10% வரைக்குமே ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே நிறையா பேர் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கோ அதை வந்து வாங்கணும், வியர் பண்ணணும்னு நினச்சிட்ருப்பீங்க. அதில் இது வந்து ஒன் ஆஃப் the main கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா ப்ளைனில் வந்து நம்ம எம்ப்ராய்டிங்கோ இல்லை வந்து கலாம்கரி ப்ளவுஸோ போட்டு போடுறப்ப லுக் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனாலேயே நிறையா பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ப்ளைன் சாரீஸ் வந்து வியர் பண்ண பிடிக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் காட்டியிருக்கேன். ஸோ கலர் ஆப்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. அவங்களே கலர் காம்பினேட் பண்ணி ப்ளவுசஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ எந்த சாரீ பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் காமிச்சு வாங்கிக்கலாங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவல். ஸோ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன சாரீக்கு என்னென்ன ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டுங்கிறதையும் நான் தெளிவாக காட்டியிருக்கேன். ஸோ வேணுங்கிறீங்க உடனே போய் கிராப் பண்ணிக்கோங்க, அதுவும் ஆடி ஆஃபரில். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.